இந்த நூத்தி எட்டு திட்டத்தை இந்தியாவுக்கே அறிமுகப்படுத்தியது நான் தான். நான் அமைச்சரா இருந்த பொழுது அமெரிக்காவுக்கு நான் பல முறை போயிருக்கேன். நான் ஒரு விபத்து நடந்தது, உடனே அங்க நைன் ஒன் ஒன் போன் பண்ணாங்க. போன் பண்ணி ரெண்டு நிமிஷத்துல வந்து அந்த நபரை காப்பாத்தி கூட்டிட்டு போயிருக்காங்க. எனக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு பிறகு டெல்லிக்கு வந்தேன். என்னுடைய ஆபீஸ்க்கு ஒரு மீட்டிங் போட்டு சொன்னேன், எனக்கு அந்த அமெரிக்கா திட்டம் நைன் ஒன் ஒன் திட்டம் இந்தியாவுக்கு வரணும், அதுக்கு நீங்க என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது, எப்படி செய்வீங்களோ தெரியாது. அது அதுல இருந்து வந்ததுன்னா நூத்தி எட்டு திட்டம். இந்த நூத்தி எட்டு திட்டமே வந்து அவசரம், ஏதோ விபத்துகள், ஆக்சிடென்ட், அதெல்லாம் நினைச்சுக்கிட்டு கொண்டு வந்தோம். ஆனா இருபத்தி நாலு பர்சன்ட் போன் வந்தது எதுக்குன்னா பிரசவத்திற்காக. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு நம்மளுடைய நாட்டினுடைய பெண்கள், தாய்மார்கள் காப்பாற்றணும், இதுதான் என்னுடைய நோக்கம். வெற்றிகரமா இந்தியா முழுவதும் ஓடிட்டு வருது இந்த திட்டம். இதுதான் ஒரு மாற்றம். இதுக்கு முன்பு இருந்தது, ஆனா இது வந்து ஒரு புதுமையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்தியாவில மாற்றத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினாறாயிரம் குழந்தைங்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உள்ளே பிறந்திருக்கு. இதே போன்ற பல புதிய திட்டங்கள் தமிழ்நாட்டு கொண்டு வந்து மாற்றங்களை நான் தமிழ்நாட்டு கொண்டு வருவேன்.